முருக பக்தியை உலகம் முழுவதும் பரப்பும் எண்ணத்தில் மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளுடன் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற்று வரும் நிலையில் இதுகுறித்த கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் யோகேஷ் இணைகிறார். வணக்கம் யோகேஷ், சிறப்பாக நடைபெற்று வரும் இந்த முருக பக்தர்கள் மாநாடு குறித்தான விரிவான தகவல்களை வழங்கலாம்.
மாலதி, மதுரையில முருகனின் ஆறுபடை வீடுகளை குறிப்பிடக்கூடிய வகையில் மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு என்பது வெகு சிறப்பாக தொடங்கி நடைபெற்று வருகிறது. கலை நிகழ்ச்சிகளோடு தொடங்கி இருக்கக்கூடிய இந்த முருக பக்தர்கள் மாநாட்டுல சிறப்பு விருந்தினராக ஆந்திர மாநில துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் பங்கேற்றிருக்கிறார். தனி விமானம் மூலமாக ஆந்திராவிலிருந்து மதுரை விமான நிலையம் வந்தடைந்த பவன் கல்யாணை தமிழக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் நேரில் வரவேற்று தனி காரில் அழைத்து சென்றார். இந்த நிலையில்தான் தற்போது நிகழ்ச்சிகளோடு இந்த முருக பக்தர்கள் மாநாடு என்பது தொடங்கி இருக்கிறது. முருகனின் ஆறுபடை வீடுகளில் முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் அமைந்துள்ள மதுரையில் இந்த முருக பக்தர்கள் மாநாடு என்பது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக முருக பக்தர்களை ஒன்றிணைக்கும் நோக்கத்துடனும் முருக பக்தியை உலகம் முழுவதும் கொண்டு செல்லக்கூடிய வகையில ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்று வரக்கூடிய இந்த மாநாடு என்பது தமிழ் கடவுள் முருகனுக்கு உகந்த கார்த்திகை நட்சத்திர நாளில் கோலாகலமாக நடைபெற்று வருகிறது என்பதையும் அங்கு கூடியிருக்கக்கூடிய பக்தர்கள் தெரிவிக்கிறார்கள்.
இந்த நேரத்தில் குழுவினர்களுக்கு மனமார்ந்த வரவேற்பை நாம் வழங்குகின்றோம்.
குறிப்பாக திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை உள்ளிட்ட கோவில்களின் மாதிரிகள் இங்கு அமைக்கப்பட்டுள்ள நிலையில் திரளான பக்தர்கள் அந்த ஆறுபடை முருகன் கோவில்களை வழிபடக்கூடிய வகையில் செல்லக்கூடிய காட்சிகளையும் பார்க்க முடிகிறது.
இந்த மேடையில்
மதுரையில அம்மா திடலில் அமைக்கப்பட்டிருக்கூடிய இந்த மாதிரி கோவில்களில் முழுவதும் தத்ரூபமாக காட்சிப்படுத்தப்பட்டக்கூடிய நிலையில பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் ஒன்று கூடி தற்போது தரிசனத்தை வழிபட்டு வரக்கூடிய அதே நேரத்துல மற்றொரு பக்கம் கலை நிகழ்ச்சிகளோடு இந்த முருக பக்தர்கள் மாநாடு என்பது தற்போது தொடங்கி என்பது வெகு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த முருக பக்தர்கள் மாநாடு நடைபெறக்கூடிய அம்மா திடலை சுற்றிலும் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருப்பதோடு அதிக அளவிலான பக்தர்கள் திரண்டு வருவதால் அங்கு போக்குவரத்து நெரிசலும் ஆங்காங்கே ஏற்பட்டிருக்கிறது. இருந்தாலும் கூட போக்குவரத்து காவலர்கள் போக்குவரத்து நெரிசலை சரி செய்யக்கூடிய பணிகளில் ஒரு பக்கம் ஈடுபட்டு வருகிறார்கள். அதே நேரத்தில் முருக பக்தர்கள் அங்கு திரளாக கூடி வரக்கூடிய நிலையில் அவர்களுக்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளையும் நிர்வாகம், அதாவது விழா ஏற்பாட்டு நிர்வாகம் தரப்பிலிருந்து செய்யப்பட்டிருப்பதாகவும் அவர்கள் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மாலதி.
இந்த நேரத்தில்.
யோகேஸ்வரன், இந்த விரிவான தகவல்களோடு இணைந்தமைக்கு நன்றி.
வேல் வேல் வெற்றி வேல் கந்தனுக்கு. ஆதி ஆதி காலம் தொட்டு வந்த மதம் இது, ஆதி மூல நாயகனை கண்டு நிலைத்த மதம் இது. இந்து சமய.